Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா துங்காவை போய் மீட் பண்ணி தீபாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்காக எல்லா ஏற்பாடையும் எங்கள் வீட்டில் பண்ணுறாங்கன்னு என்னெல்லாம் பண்ணுறாங்கன்றத துங்கா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட துங்கா, இந்த மாதிரிலாம் வேற பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமாம், உங்களுக்கு கீதா கிடைக்கும்னா நீங்கள் சீக்கிரமாகவே தீபாவை கண்டுபிடிக்கணும்.
நீ
சொல்கிறதுலாம் சரிதான், அதுக்கு முன்னாடி தீபா எங்கே இருக்கான்றதை நான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரணும். இல்லைனா தீபாவை கார்த்திக் மட்டும் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான்னா அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் சிங்கம் மாதிரி இருந்த என்ன அந்த கார்த்திக் எப்படி அடிச்சு போட்டான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். அப்புறம் அந்த கீதா தீபா மூணு பேருமே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட ஐஸ்வர்யா, அப்பா இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம், அந்த தீபா போய் சேர்ந்துட்டான்னா கண்டிப்பாக அபிராமி ரோஷக்காரி, அவள் உயிரை விட்டுருவா தீபா வரலன்றதுக்காக, அதுக்கப்புறம் இந்த சொத்தை நான் ஈஸியாக பிரிச்சுப்பேன்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு, சரி இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம சபாக்கு வந்து கார்த்திக் அவனோட ஃபோன் நம்பரை கொடுத்துருக்கான், யாருன்னா தீபாவை தெரிஞ்சவங்க போயிட்டு சபால கார்த்திக்கோட நம்பரை வாங்கி தீபா இருக்கிற இடத்த போய் சொல்லிட்டா கண்டிப்பாக கார்த்திக் கூப்பிட்டு போயிடுவான். அதுக்கு முன்னாடி உங்களோட ஃபோன் நம்பரை அந்த இடத்துல கொடுக்கணும், அப்போதான் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்வாங்க. அதை கேட்ட துங்கா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எங்கள் தீபா கார்த்திக் கார்த்திக்னு புலம்பிட்டு இருப்பாங்க. காரில் அருண் வந்துட்டு இருக்கும்போது கார்த்திக் கிட்ட இங்கே பக்கத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது, அங்கேயும் கொண்டு போய் நம்ம நோட்டீஸ் கொடுத்தா தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. கார்த்திக்கும் ஓகே போகலான்னு சொல்லும்போது கரெக்டாக அவருக்கு ஃபோன் வந்துடும். அருண் மட்டும் உள்ளே போயிட்டு அங்கே இருக்க பசங்கிட்ட இங்கே இருக்க யாருமே இல்லையா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. எல்லாருமே ஒரு மீட்டிங்க்கு போயிருக்காங்கன்னு ஒரு சின்ன பையன் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அருண் வந்து, சரி ஒரு நோட்டீஸ் இருக்குப்பா, இதை நான் இங்கே வச்சுட்டு போகிறேன், இங்கே இருக்கவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாருக்கிட்டையும் நீ சொல்லிடுறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே கா அங்கே இருக்க சின்ன பையனும் ஓகேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அருணும் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டீஸ் எல்லாத்தையுமே பார்த்து அதை டேபிள் மேலே வச்சுட்டு இருப்பாங்க. தீபாவும் அங்கேருந்து கார்த்திக் கார்த்தி சொல்லுவாங்க. அருண் அதை கவனிக்கவே மாட்டாங்க. ஒரு நோட்டீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பறந்து அது அப்படியே தீபா இருக்க ரூம் வழியாக போகும். அதை வந்து சக்தி எடுத்து பார்த்துட்டு, என்ன இது தீபா மேடம் பாடுவாங்கன்னு போட்டிருக்கு, இதை யார் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு யோசிச்சுட்டு வெளியே வந்துட்டு போய் பார்ப்பாங்க. அதுக்குள்ளேயே அருண் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. சக்தி உள்ளே வந்து அந்த சின்ன பையன்கிட்ட இந்த நோட்டீஸ் யார் கொடுத்துட்டு போனாங்க தெரியுமா அப்பா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த சின்ன பையனும் சக்தி கிட்டே இப்போதான் ஒருத்தர் வந்தார், அவங்க வீட்டில் யாரோ காணாமல் போயிட்டாங்களா, இந்த நோட்டீஸை கொடுத்துட்டு போனாரு அப்படின்வாங்க. உடனே அங்கே இருக்க சிஸ்டர் வந்துட்டு என்னாச்சு சக்தி அப்படின்னு வந்து கேட்கும்போது சக்தியும் பார்த்தீங்கன்னா நோட்டீஸை காட்டுவாங்க. என்ன தீபா இங்கே இருக்கிறாங்க, ஆனால் வந்து தீபா மேடம் பாடுவாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே ஒரு சின்ன பொண்ணு இருக்கும். தீபா மேடமை கண்டுபிடிக்கிறதுக்காக கூட யாருன்னா இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கலாம். அதை கேட்ட அந்த சிஸ்டரும், ஆமாம் இந்த சின்ன பொண்ணுக்கு எவ்வளோ அறிவு, நம்ம யோசிக்க முடியாதது கூட அந்த பொண்ணு யோசிச்சு சொல்லுதே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சக்தி வந்துட்டு, ஆமாம் தீபா மேடம்க்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும், அவங்க அதில் கொண்டு போயிட்டு அந்த சபால மட்டும் நம்ம விட்டுனா அங்கே இருக்கிறவங்க கைத்தட்டல், அவங்க இருக்கவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க சுயநினைவுக்கு வந்துருவாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அங்கே இருக்க சிஸ்டரும், சக்தி நீ சொல்கிறதுலாம் சரிதான், ஆனால் நீ ஒரு விஷயம் பண்ண, தீபாவை அன்னைக்கு பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு போய் விடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த விளம்பரம் கொடுத்தாங்கல்ல, அப்போ அவங்க வீட்டுக்காரோட நம்பரை கொடுத்துருப்பாங்கல்ல, நீ அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க கிட்ட கார்த்திக்கோட நம்பரை வாங்கி அவரை ரீச் பண்ணி இப்பவே தீபா இங்கே தான் இருக்காங்கன்ற விஷயத்த சொன்னா அவங்க வந்து தீபாவை பாட்டு பாடுறதுக்கு முதல் நாளே கூட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுல்ல, அந்த துங்கா பத்தி நீ யோசிச்சு பயப்பட வேண்டாம்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சக்தியும் நீங்க சொல்றது சரியான ஐடியா தான், நான் இப்பவே அந்த சபாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா துங்கா ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே சபால இருக்க மேனேஜரை போய் மீட் பண்ணிட்டு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அதில் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தாங்கல்ல, அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து என்னோட ஃபோன் நம்பரை நீ நோட் பண்ணிக்கோ அப்படின்வாங்க. அதை கேட்ட மேனேஜர் அதெல்லாம் பண்ண முடியாது, எதுக்காக இதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்வாங்க. உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் தரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்க மேனேஜர் ஐஸ்வர்யா பார்த்துட்டு இவங்க யார் இவங்க யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு துங்கா வந்துட்டு ஒழுங்கு மரியாதையை இப்போ ஒத்துக்கிறியா இல்லையான்னு சொல்லிட்டு கன் எடுத்து நீட்டுவாங்க. அதை பார்த்த மேனேஜர் பயந்து போயிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணுறேன், உங்களோட நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை நோட் பண்ணிப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வெளியே வருவாங்க. ஐஸ்வர்யா துங்கா கிட்ட நீங்கள் நல்ல வேலை பண்ணீங்க, இல்லைன்னா நம்ம தேவையில்லாமல் தீபாவை தொலைச்சிருப்போம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு ரெண்டு பேருமே க வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. பின்னாடியே சக்தி போவாங்க. மேனேஜர் கிட்ட தீபாவை பற்றின விசாரிச்சுட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவரும் வந்து கார்த்திகோட நம்பரை கொடுத்தா நம்ம தேவையில்லாம அந்த ரவுடி கிட்ட மாட்டிப்போம்னு சொல்லிட்டு துங்காவோட நம்பரே கொடுப்பாங்க. சக்தி அந்த நம்பரை வாங்கிட்டு கார்த்திக் தான் கால் பண்ணுறோம்னு நினச்சிட்டு துங்காக்கு கால் பண்ணுவாங்க. துங்காவும் குரலை மாற்றிட்டு சொல்லுங்க மேடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சார் என்கிட்ட தான் வந்து உங்கள் ஒய்ஃப் தீபா இருக்காங்க அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே துங்கா சந்தோஷப்பட்ட ஐஸ்வர்யா கிட்ட அந்த சக்தி தான் கால் பண்ணுறா, தீபா இருக்க இடம் தெரிஞ்சிடுச்சு அப்படின்வாங்க. உடனே என்ன சார் எதுவுமே பேசாமல் இருக்கீங்கன்னு சக்தி கேட்கும்போது சொல்லுங்க நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்வாங்க. இல்லை நான் இந்த சபால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் கொடுத்த ஆடை பார்த்து தான் எங்கள் சபாவில் விசாரிச்சு உங்கள் நம்பரை வாங்கி உங்களுக்கு கால் பண்ணேன்.
அதை
அதை கேட்ட துங்கா வந்துட்டு சரி நான் வந்துட்டே இருக்கேன், நீங்கள் அந்த சபாலேயே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கிட்ட அந்த சக்தியை வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். இன்னைக்கு அவள் என் கையில் மாட்டினா அவ்வளோதான், அந்த தீபாவும் மாட்டினா அவளை என்ன பண்ணுறேன் பாரு, எனக்கே ஆட்டம் காட்டினாலுன்னு சொல்லிட்டு கோவமாக காரை எடுத்துகிட்டு அங்கே வந்துட்டு இருப்பாங்க. எங்கள் சக்தி வந்துட்டு இன்னைக்கு எப்படியாச்சும் கார்த்திக் சார்கிட்ட தீபா மேடம் ஒப்படைச்சிட்டா அந்த துங்கா பற்றின பயமே இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம், அவங்க உயிருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராதுன்னு சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே முருகருக்கு காவடி எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா சக்தி அவங்க கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு விபூதி கொடுங்க அப்படின்னு வந்து வாங்கிட்டு இதை கொண்டு போயிட்டு தீபா மேடம்க்கு வைக்கணும்னு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு துங்கா ஐஸ்வர்யா வருவாங்க. இதை சக்தி பார்த்துட்டு என்ன இது, இங்கே எப்படி துங்கா வந்தான், ஒருவேளை அந்த மேனேஜர் நம்ம கிட்ட நம்பரை மாற்றி கொடுத்துருப்பானோ, துங்காவோட ஆளாக இருப்பானோ, அதனால தான் இப்படி நம்பரை மாற்றி கொடுத்து தீபா மேடமை பிடிக்கலான்னு பார்த்துருக்காங்களோ, நல்ல வேளை அந்த முருகர் தான் என்னை காப்பாத்தினாரு, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அவன் கையில் நான் மாட்டியிருப்பேனேன்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
இவன்
இங்கே ஐஸ்வர்யா வந்துட்டு என்ன இங்கே தானே அந்த சக்தி வெயிட் பண்ணுற சொன்னா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமாம் நானும் இங்கே தான் வெயிட் பண்ண சொன்னேன், எங்கே போனால் தெரியவே இல்லையே, அவளை மட்டும் என் கையில் மாட்டுட்டுமே அப்படின்னு வந்து இங்கே துங்கா டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. கூட இருந்த ரவுடிங்களை என்னாச்சுன்னு அப்படின்னு வந்து கேட்பாங்க. சக்தி இங்கே தானே வெயிட் பண்ண சொன்னா அவள் எங்கே போனான்னு தெரியவே இல்லை, அவகிட்ட ஃபோனில் பேசும்போது அவள் நல்லா தான் பேசினா, நானும் குரலை மாற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எங்கே போனான்றது எனக்கு புரியவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். எபிசோட் ரெண்டாக்கும் நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.